வணக்கம் மக்களே. நாளைக்கு அக்னி நட்சத்திரம் பிறக்க போகுது. நாளையிலேருந்து வெயில் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இன்றைக்கி ஏதோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நல்லபடியாக சாப்பிட்டுக்குவோம். என்னக்கா நான் சொல்கிறது?
ம்.
நாளை எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல சூடு.
ம்.
அதனால் இன்றைக்கி கொஞ்சம் வாய்க்கு ருசியாக சாப்பிட்டுக்குவோம். அப்படி என்னக்கா பண்ணியிருக்கீங்க இன்றைக்கி?
வாழைக்காய் வறுவல்.
வாழைக்காய் வறுவலா? ஓ, இன்றைக்கி வெள்ளிக்கிழமையா?
ம். ம்.
சரிங்கக்கா, வாழைக்காய் வறுவல். அப்புறம்க்கா வேறு என்னக்கா ப பண்ணியிருக்கீங்க?
அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் பொரியல்.
முட்டைக்கோஸ் பொரியல் ரொம்ப நல்லது.
ம். ம்.
பிறகு
White rice.
White rice, Indian rice, Thailand rice கிடையாது.
ம். Yes yes. ம்.
ஓகே. பிறகு
கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்ட சுட சுட
இன்றைக்கெல்லாம் ஒயிட் ஆங்கிள் காமிச்சிருக்கோம்.
எஸ் சாம்பார்.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டால் மாங்காய் சாம்பாரா?
ம்.
தெரியுது உங்களுக்கு? இன்றைக்கெல்லாம் ஒயிடாக காமிச்சிருக்கோம். இன்றைக்கி இந்த சினிமாவில் ஒருத்தர் இருந்தார், ஒயிட் ஆங்கிள் ரவிசங்கர்னு.
ம்.
எல்லாம் ஒயிடாக காட்டுவார் சினிமாவில்.
ம். மணக்க மணக்க வீட்டில் உருக்குன நெய்.
மணக்க மணக்க மணப்பாறை நெய் இல்லையா?
ம். மணப்பாறை முறுக்கு.
முறுக்கு நீங்கள் முறுக்கு நெய்யா?
ம்.
ரைட் ரைட் ரைட். சொல்லலாமா?
ம்.
சூடு இல்லை, ஆறிதான் இருக்குது, பரவாயில்ல. வாழைக்காய் நல்லா இருக்கு. வாழைக்காய் ம் நல்லா தான் பண்ணியிருக்கீங்க.
ம். ம்.
நல்லா பார்த்து பக்குவம் பண்ணியிருக்கீங்க.
ம்.
ஓ, அது காரம், அது ரைட்டு காம்பினேஷன் அப்படி.
எஸ் எஸ் எஸ்.
வெயிலுக்கு எரிச்சல் வராமல் இருக்குது.
ம்.
உங்கள் மேலே கோவப்படக்கூடாதுங்க, கரெக்டு தானே?
ம். ம். ம்.
சரி சரிங்கக்கா, நல்லா தான் இருக்குது. முருங்காய், கத்திரிக்காய், மாங்காய்.
மாங்காய்.
அந்த மாங்காய் போட்டால் அந்த டேஸ்ட் வருது. அந்த சாம்பாரில் எப்பவுமே அந்த ஒரு புளிப்பு டேஸ்ட்டு இல்லை, நல்லா கன்னியாகுமரி சைடில் போகிறோம் பண்ணுறீங்க.
ம். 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 ம்.
கன்னியாகுமரி சைடில் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணுறீங்க, பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது.
ம்ஹும்.
ஓ, சமையல் அப்படி தான் அப்பப்போ புதுசு புதுசாக ஏதோ பூத்திக்கிட்டே இருக்கணும்.
ம்.
ஒரே சாம்பார் சாப்பிட்டா வெறுப்பாக இருக்குல்ல.
ம்.
கூட அப்போ இந்த மாதிரி மாங்காய், கொஞ்சம் சிக்கனு மாட்டேன்
ம். சாம்பாரில் சிக்கனா?
போடலாம், போடக்கூடாது ஒரு கையில் காசு தான் போடலாம்.
சிக்கன் சாம்பார். ம்.
இல்லை இல்லை, சும்மா பேருக்கு ஒரு நாலு பீஸ் அவ்வளோதான்.
ம்.
அது இருக்கே தெரியக்கூடாது. மைக்கேல் மதன சொன்ன மாதிரி மீன் உளுந்து சொல்லுவாங்க சாம்பாரில், அது மாதிரி ஏதோ போட்டு வச்சிடணும், அது தெரியாது.
ம். ம். ம்.
அதை வந்து நம்ம சைவம் எடுத்துக்கலாம்.
ம்.
ஏன்னா சாம்பார் கூட இருக்க போகுது, நம்மளுக்கு போகிறது இல்லையே, அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும்.
ம். ம்.
சரியா?
ம்.
அதனால் இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான சாம்பார் வச்சுருக்கீங்க.
ம். ம்.
அப்புறம் லீவில் வர ஆரம்பிப்போகுது. லீவில் என்ன பண்ணுறீங்க பார்ப்போம். சம்மர் லீவில் உங்களோட திறமையெல்லாம் காட்டுவீங்க நம்புகிறேன்.
ம். ம். பயமாக இருக்கு.
ஏதோ ட்ரை பண்ணுங்க,
இந்த வேகாத வெயிலில் வேர்த்து எடுத்து எப்படி இருக்கட்டும் தெரியுமா?
பார்ப்போம் பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம் விடுங்க.
ம்.
மாங்காய் அழகாக இருக்கா? சரி, எப்படியோ இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை ஒரு சிறப்பான சமையலை பண்ணி அசத்திப்புட்டீங்க.
ம். ம். ம்.
இதோடு நாங்கள் கிளம்பட்டுங்களா?
ம். ஓகே.
பேசினா சாப்பிட முடியாதுக்கா.
பாய் பாய்.
ஓகே, பை.
ம்.
நீங்களும் சாப்பிடுங்க.
ம்.
பை.